வணக்கம் உறவுகளே. என்னன்னு சொன்னா, வணக்கம் வணக்கம். இது அண்ணா தானே, எனக்கு பிடிச்ச மனுஷர். எங்க அந்த ரிசீட், அந்த துண்டங்க? ஆள் வந்து சொன்னாங்க.
சரி போடு இல்லையா?
இல்லையே கபார். இது வந்து இதை வடிவ எடுக்கிறோம் பாருங்க. ஒரு 10 குடும்பத்தின் லிஸ்ட்டு கேட்டு 11 பார்சல் பொதி கொடுத்தது. இந்த லிஸ்ட்டில் வந்து ஆள் வந்து நல்ல தெளிவாக எல்லாம் எடுத்திருக்குது. கண்டிப்பாக அந்த பழைய ஆக்களன்றதை இது காட்டினா நான் இந்த துண்டு உங்களுக்கு படத்தின் இதில் இணைப்பேன். பேனை எங்கே கொடு. இவர் வந்து கட்டாயம் எடுத்த வீடுகள் வந்து முன்னாள் போராளிகள். சில இடத்துல வந்து வேலைகளுக்கு ஆக்கள் போட்டு நம்ம ஆம்பளை ஆக்களை காட்ட முடியலை. என்னன்னு சொன்னால் வேலையை போயிட்டு ரெண்டு கையும் இல்லாத ஆக்களுக்கு போயிருக்கிறேன், இவ்விடத்தோட கை இல்லாத ஆக்கள்கிட்ட வீட்டையும் போயிருக்கிறேன், ஒரு கண் இல்லாத அண்ணா விட்ட போயிருக்கிறேன். ஆக்கள் வந்து இல்லை, தற்சமயம் வேலைக்கு போயிட்டு நம்ம அந்த அளவுத்துல கஷ்டம் அப்படி இருந்தும் அந்த அந்த அளவு கஷ்டத்துக்கு வேலையை போயிட்டு நம்ம. அண்ணாக்கு நன்றி. அண்ணாண்ட குழாய்க்கிணறு
நன்றி, ஆதரவுக்கு நன்றி.
இல்லை, இவர் எடுத்தது அந்த இதுக்கு. அண்ணா இந்த குழாய்க்கிணறு விஷயம் வந்து இன்னும் ஒப்பறையில் 12ஆம் தேதிக்குள்ளதான் முடிவு வரும். வந்தேன்டா கண்டிப்பாக அண்ணாக்கு நான் குழாய்க்கிணறு அடிச்சு அடிச்சு கொடுத்துட்டு தான் போகிறது. குழாய்க்கிணறு கண்டிப்பாக அடிச்சு கொடுக்குறதான். மற்றது வந்து அவ வந்து அம்மா, இவற்றி அம்மா, அவாக்கு இவர் லிஸ்ட்டு போட்டிருக்கிறார். பொதி அவாக்கு போடல லிஸ்ட்டு. இப்போ அவ சொல்லினவா, தம்பி தனக்கு கொண்டு போடுறேன்டா போட மாட்டேட்டிட்டேரா. ஏன்னாடா அது ஏன் என்னத்துக்கு கண்டு கேட்டுட்டு தனக்கு கொண்டு பொதி போடாம விட்டுறான். நான் கண்டிப்பாக அடுத்த முறை வரையக்குள்ள உங்களுக்கு ஒரு சின்ன உதவி ஏதாச்சும் ஒன்று செய்வேன். சரியா? நான் கண்டிப்பாக அது செய்வேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. இனிமேல் நாங்கள் வருவோம், அடிக்கடி ஏதாச்சும் ஒரு இதுகளில் வந்து சேருவோம். இங்கே உதவி திட்டங்கள் வந்தால் கிருவாண்ணையை தொடர்பு கொண்டு தான் நான் கொடுப்பேன். ஏன்னு சொன்னால் கிருவாண்ணைன்ற செயல்பாடும் கிருவாண்ணைன்ற இதுவும் வந்து எங்களுக்கு அப்படி 100% பிடிச்சிருக்குது. கிருவாண்ண என்ன சொல்ல விரும்புறீங்க?
இவ்வளோ தூரம் இருந்து அங்கே இருந்து உங்களோட நேரத்தை செலவிட்டு இங்கே உள்ள இந்த கஷ்டப்பட்டாக்களுக்காக வேண்டி கிளிநொச்சியில் மினக்கட்டு அங்கே இந்த பொதியை கொண்டு வந்து இங்கே தந்து உதவிக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி. எங்களுக்கு நன்றியை விட அவற்றை பேர் வந்து சீலண்ணா, சீலண்ணா கிளிநொச்சி அண்ணா தான் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார். அவருக்கும் ஒரு நன்றியை சொல்லி விடுவோம். நன்றி அண்ணா, நன்றி நன்றியா.
நன்றி அண்ணா.
இன்னும் நிறைய இதுகள் செய்ய பணியாற்ற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். கண்டிப்பாக இன்னும் நிறைய இதுகள் சேவை செய்ய நான் விரும்ப ஆசைப்படுறேன். நன்றியா, நன்றி.